பயிற்சி கொடுக்கல அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட். ஏன்னா வர்ற கற்றுக்கிற எல்லாருமே ஒரே மாதிரி ஒரு இதில் வரமாட்டாங்க, ஒவ்வொரு விதமாக ஸ்ட்ரகிள் ஆவாங்க. அப்போ ஒரு யூஸ்வலான ஃப்ளைங் நாங்கள் கொடுப்போம். அப்போ எந்த அடிப்படையில் ஒரு ஸ்ட்ரகிள் ஆறாரு, அதை எப்படி சரி பண்ணலாம், அவர் எப்படி புரிஞ்சுக்குவார் சொல்றதை நாங்கள் ஒரு ஒரு அரை நாள் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஃப்ளைங்கே கற்றுக்கிறோம். உயரமான பயிர்களுக்கு பெஸ்ட்டான சாய்ஸ்னா ட்ரோன் தான். கரும்பா இருக்கட்டும், குச்சிக்கிழங்கா இருக்கட்டும், மக்காச்சோளமா இருக்கட்டும், அந்த மாதிரி உயரமான பயிர்களுக்கு ட்ரோனை வச்சு அடிக்கும்போது நல்ல மேம்பட்ட சர்வீஸ், அந்த சர்வீஸ் ரொம்ப சிறப்பாக பண்ண முடியும். அந்த ஒரு ஐம்பது ஏக்கர் உள்ள ஃபார்மர் இந்த ட்ரோனை வச்சு அடிச்சா ஒரே நாளில் அந்த ஐம்பது ஏக்கர் கிளியர் பண்ண முடியும். இது வயல்வெளிகளை மட்டுமல்ல, உழவர்களின் வாழ்வையும் வளமாக்கும். ஏன்னா
தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கூப்பிட்ற ஏரியாவுங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி எங்களை கான்டாக்ட் பண்ணால் அவங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி கொடுவோம்.
ப்ராப்பராக ஆர்பிடிஓல போய் லைசன்ஸ் எடுத்து அந்த ஃப்ளையிங் மெத்தடை கற்றுக்கிட்டு வந்து ரெண்டாவது அந்த அக்ரி ஃபீல்டில் வந்து அதுக்கும் தனியாக ட்ரைனிங் எடுத்து உள்ள வர்றாங்க. இது ஒரு ஸ்டைலு.
சரிண்ணே.
அட்வான்ஸ் ஆப்ஷன் எல்லாமே இதில் இருக்குது.
குறைஞ்சபட்சம் நூறு லிட்டர் தண்ணியில் ஒரு ஏக்கருக்குள்ள மருந்தை கலவையாக்கி தெளிச்சாங்க.
ஆமாண்ணே.
இந்த லைசன்ஸ் எதுவுமே இல்லாமல் இந்த அனுபவத்தை சொல்றாங்க. ரெண்டோட ஃப்ளையிங் ஸ்டைல் ஒன்றா இருந்தால் கூட இவங்களால இன்னும் தெளிவாக அந்த ப்ரீ செக்ஸ் எல்லாமே பண்ணி அந்த ட்ரோன் கிராஷ் ஆகிறத குறைச்சி இன்னும் தெளிவாக பண்ண முடியும். ஏன்னா முறை
ட்ரோன் மூலமாக அடிக்கிறதுனுடைய சிம்பிள் கான்செப்ட் என்னன்னு பார்த்தா தண்ணி செலவு மிச்சம், நைன்ட்டி பர்சன்ட் வாட்டர் சேவ் ஆகும், மருந்து கொஞ்சம் குறையும். அது இல்லாமல் உழைப்பும் மனித உழைப்பும் கொஞ்சம் அது விஷமுள்ள மருந்துகளை ஆட்கள் கையாளுவதை தவிர்க்கலாம்.
ஏன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் வந்து இருபத்தாயிரம் கூட டேமேஜ் வரும். அந்த
ஒரு டேங்க்கு ரெண்டு ஏக்கர் கவர் பண்ணும் சிங்கிள் டேக்லேயே.
அப்போ
அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபீல்டு இல்லாத ஒரு கொடுப்போம். அடுத்த ரெண்டு நாளும் கடுமையாக இருக்கும் ஃபீல்டில். நேரடியாக ஃபீல்டில் அவங்க மருந்து தெளிக்க வச்சிருவோம்.
சரிண்ணே.
இருபத்தஞ்சுலேருந்து முப்பது பர்சன்ட் மருந்தை குறைக்கலாம். பத்து ஏக்கருக்கு ஏழு ஏக்கருக்கு மருந்தை வச்சு பத்து ஏக்கர் தெளிக்கலாம். இதுதான் மிச்சம். ஐம்பது ஐம்பத்தி நாலு பேருக்கு இதை குறித்து முறையான பயிற்சி கொடுத்துருக்கோம். அவங்களும் ஒரு பத்து பஞ்சம் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. இன்னும் ஃபார்மர் மாறுவாங்க, இன்னும் ட்ரோன் வந்தாலும் அதுக்கு வேலை இருக்கு. தெலுங்கானால, ஆந்திராவில் மற்றும் கேரளாவிலையும் தமிழ்நாட்டில் ஒரு பத்து ட்ரைனிங் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு பேருக்கு ட்ரைனிங் கொடுக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த
இது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி, நியூ டெக்னாலஜியாக இருக்குது.
ஏக்கர் வச்சுக்க ஃபார்மர் ஒன்று தான், அரை ஏக்கர் ஃபார்மருக்கு ஒன்று தான். யாருனாலும் உடனடியாக நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் உடனே பண்ணி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ஆப்ரேட் பண்ண முடியும். ஆனால் நம்ம சாதாரணமாக நல்லா லென்த்தாக வச்சா கூட ஒரு முந்நூறு மீட்டர் அதிகபட்சம் ரொம்ப கொடுக்கணும், ஒரு ஐநூறு மீட்டர் வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அப்போ தான் நம்ம விஷுவல் கிளியராக இருக்கும். இல்லாட்டா கமிட்மெண்ட் கொடுத்துருவோம், இத்தனை தேதி வர்றோம், எந்த இடம் எல்லாமே எடுத்துருவோம். பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் ஃப்ளை பண்ணுவாங்க. அதாவது ட்ரோன் பைலட்டுக்குள்ள முக்கியமான விஷயமே எவ்ரி டைம் ஆசி கையில் வந்துட்டா பசியாக வரக்கூடாது, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும். அப்போ சப்போஸ் நானே முடியாத ஒரு தூரத்தில் இருந்தால் கூட வேற ஒரு ட்ரோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இது வரைக்கும் மற்ற அக்ரி ஸ்ப்ரேயிங்க்கும் நம்மளுக்குள்ள மிகப்பெரிய வித்தியாசம்.
அதில் ஒரு இருபது டேங்க் அடிச்சா ஒரு நாளைக்கு இதில் ஒரு முப்பது டேங்க் அடிக்கலாம். ஒரு
அவங்களுக்குள்ள கஷ்டங்கள் நமக்கு தெரியும். இந்த ஒரு டேங்கு சரி, பத்து டேங்க் அடிக்கிறது சரி, எல்லாமே ஒன்று தான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தா தான் நம்மளுக்கு திருப்தி. அந்த வருமானத்தை தாண்டி அது ஒரு திருப்தி. நம்ம அங்கே எந்த மாதிரி தெளிக்கணும்னு சொல்கிறாங்களோ அதை அதை நம்ம மனசில் வச்சுட்டு தெளிவாக தெளிச்சு கொடுக்குறோம். அதனால ரிசல்ட் நல்லா இருக்குது. ரிசல்ட் நல்லா இருக்க அப்படின்னா திரும்பி நம்ம தான் வரணும்னு சொல்கிறாங்க. நம்ம டிபி லைனோ அல்லது ஒரு மரமோ இல்லை ஒரு கிளையோ அடிச்சா கூட பெரிய அளவில் டேமேஜ் ஆகிடும். அக்ரி ட்ரோன் ஸ்ப்ரேயிங்க்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசப்படுத்துறோம்னா, புதுசாக ஒருத்தவங்க வந்து ஆர்பி டூ லைசன்ஸ், அதாவது இந்த ட்ரோன் ஆப்ரேட்டர் லைசன்ஸ் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த கட்ட பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம்.
ஆனா இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னாடி வந்து மக்காச்சோளத்துக்கு வந்து கைட்டு தான் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்க வந்து புதுசா ட்ரோன் மூலம் ஸ்ப்ரே பண்றீங்க, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்ண்ணே?
அது குறைஞ்சபட்சம் நூறு லிட்டர் தண்ணியில் ஒரு ஏக்கருக்குள்ள மருந்தை கலவையாக்கி தெளிச்சாங்க.
ஆமாண்ணே.
நூறு டு நூற்றி இருபது. இது ஷார்ட்டானா நூறு லிட்டரு அப்படியே ஒரு பத்து லிட்டரில் மருந்தையும் உள்ளடக்கி பத்து லிட்டரில் ஒரு ஏக்கருக்கு தெளிக்கிறோம். இதில் ஒரு இருபது இருபது பர்சன்ட் மருந்து நம்ம குறைச்சா கூட அதே ரிசல்ட் தர முடியும். நேரம் மிச்சப்படுது, தண்ணி தொண்ணூறு சதவீதம் மிச்சப்படுது.
சரிண்ணே.
அப்போ ஒரு பத்து லிட்டர்னால வந்து ஒரு ஏக்கர் கவர் முடியும். அந்த நூறு லிட்டருக்கு பதிலாக பத்து லிட்டர் கவர் பண்ண முடியும். அதுபோக ஆட்கள் பற்றாக்குறை நம்ம எளிதாக சமாளிக்கலாம். ஒரு ஐம்பது ஏக்கர் உள்ள ஃபார்மரு இந்த ட்ரோனை வச்சு அடிச்சா ஒரே நாளில் அந்த ஐம்பது ஏக்கர் கிளியர் பண்ண முடியும். இது இதில் உள்ள ஆமாம் ஒரே நாள் ஒரே நாளாக கிளியர் பண்ணி தர முடியும் நம்மளால.
ஓ ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு
ஒரு ட்ரோன் மட்டுமே.
ஆமாம், இது ஒரு ரெண்டு ட்ரோனா நூறு ஏக்கர் கூட கவர் பண்ணி தர முடியும். அதனால அவங்களுக்கு வந்து அந்த வேலை குழுவை நாலு நாள் அஞ்சு நாள் பார்க்கணும் வேலையை ஒரு நாள்லேயே முடிச்சிடலாம் அவங்க. இது இதில் உள்ள ஒரு எப்படி சொல்றது, அந்த வேலையை ஈஸியாக்கிறது.
இப்போ அதிக பேர் இப்போ நம்ம ஊர் சைடுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா ட்ரோனுங்கிறது அதிகமாக அவங்கள ஒரு பத்து ஊருக்கு சேர்ந்து ஒரு ட்ரோனை தான் வச்சிருப்பாங்க.
ம்
இப்போ அவங்க வைக்க அடிக்கிறதுக்கும் நீங்க அடிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
இது ஸ்ப்ரே பண்ணுறவங்க ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, ப்ராப்பராக ஆர்பிடிஓவில் போய் லைசன்ஸ் எடுத்து அந்த ஃப்ளையிங் மெத்தடை கற்றுக்கிட்டு வந்து, ரெண்டாவது அந்த அக்ரி ஃபீல்டில் வந்து அதுக்குன்னு தனியாக ட்ரைனிங் எடுத்து உள்ளே வர்றாங்க. இது ஒரு ஸ்டைலு.
சரிண்ணே,
அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லா கட்ட ட்ரைனிங் முடிச்சுட்டு வருவாங்க. இன்னும் சில பேர் நேரடியாக வந்து அந்த லைசன்ஸ் எதுவுமே இல்லாமல் இந்த அனுபவத்தை சொல்கிறாங்க. ரெண்டு பேருடைய ஃப்ளையிங் ஸ்டைல் ஒன்றா இருந்தால் கூட இவங்களால இன்னும் தெளிவாக அந்த ப்ரீசெக்ஸ் எல்லாமே பண்ணி அந்த ட்ரோன் கிராஷ் ஆகிறத குறைச்சி இன்னும் தெளிவாக பண்ண முடியும். ஏன்னா முறையான பயிற்சி ஏற்கனவே பெற்றுறாங்க லைசன்ஸ் வாங்கும் போதே.
கண்டிப்பா.
அதுக்கடுத்து வந்து அக்ரிக்குன்னு தனியாக ஒரு ட்ரைனிங், இதை தாண்டி மூணாவது தான் களத்துக்கு வர்றாங்க. மற்றவங்க நேரடியாக வரும்போது ஈஸியாக அந்த கிராஷ் ஆகிறது கொஞ்சம் சின்ன ப்ரீ செக்அப்ஸில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாலும் சரி, இது அதிகமான டேமேஜ் வரும். ஆமாம், ஏன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம்லேருந்து இருபத்தாயிரம் கூட டேமேஜ் வரும். அந்த மாதிரி உள்ள விஷயங்களை தவிர்க்கலாம். நீங்கள் முறையான பயிற்சி பெற்று வந்தால் அதை நம்ம தவிர்த்துக்கலாம். நம்மள்ட்ட இன்னொரு கூடுதல் என்னன்னா, இப்போ வந்து ஒருத்தவங்க லைசன்ஸ் எடுத்துட்டாங்க, நாங்கள் அக்ரியில் ஸ்ப்ரேயிங் மட்டும் பண்ணணும், எங்களுக்கு முறையான ட்ரைனிங் இல்லைங்கன்னா நம்மளை அணுகலாம். அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அவங்க எப்படி கற்றுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாள் இதுக்குன்னு தனியான பயிற்சி கொடுக்குறோம்.
அப்போ நீங்களே வந்து பயிற்சியும் கொடுக்குறீங்க.
ஆமாம், அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபீல்டு இல்லாத இடத்துல கொடுப்போம். அடுத்த ரெண்டு நாளும் கடுமையாக இருக்கும் ஃபீல்டில். நேரடியாக ஃபீல்டில் அவங்க மருந்து தெளிக்க வச்சிருவோம்.
சரிண்ணே.
சப்போஸ் அவங்க அதுலேயும் ஸ்ட்ரகிள் ஆனால் கூட ஒரு நாள் எடுத்து அவங்களுக்கு தெளிவு பண்ணி விட்டுருவோம். அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடண்டான ஃப்ளைங் பண்ணுற வரைக்கும் நமக்கு அந்த ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
இப்போ இந்த ட்ரோன் அடிக்கிறதுனால செலவு அப்படிங்கிறது எப்படின்னா அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்குமா?
ம்
இப்போ கை கை ஸ்ப்ரே அடிக்கிறாங்கன்னா ஒரு டேங்க்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க.
ம்
அப்படிங்கிறப்ப ஒரு ஏக்கருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து டேங்க் அடிக்கணும், ஐநூறுரூவா ஆகுது. ஆனால் அந்த தண்ணி கோழி ஊற்றுறவங்களோட செலவும் அதிகமாக இருக்கும். இன்னொன்று அந்த தண்ணியும் தேடி போகணும். இது மானாவாரி அப்படிங்கிறதுனால எப்படி இதுக்கு அதுக்கு என்ன?
இப்போ ஷார்ட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் மருந்தை குறைக்கலாம். பத்து ஏக்கர் வச்சுக்கோங்க, ஏழு ஏக்கருக்குள்ள மருந்தை வச்சு பத்து ஏக்கர் தெளிக்கலாம். இதுதான் மிச்சம். மற்றபடி கை ஸ்ப்ரேயருக்கும் இந்த ட்ரோனுக்கும் கிட்டத்தட்ட அந்த கூலி மேட்சாக தான் செய்யுது. அவங்களுக்கு அடிஷனலாக செலவு பண்ணுற அந்த செலவு மிச்சமாகுது.
சரிண்ணே.
மற்றபடி அந்த முப்பது பர்சன்ட் இந்த மருந்து காஸ்ட்டை மிச்சப்படுத்தலாம். அதுவும் ரிசல்ட் வந்து அதை விடவும் தெளிவான ரிசல்ட் கொடுக்க முடியும். மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ உயரமான பயிருக்குமே அவ்வளோ தெளிவாக தெரிஞ்சு கொடுக்க முடியும். மக்காச்சோளத்துக்கு கூட உயரமான பயிர்களுக்கு பெஸ்ட்டான சாய்ஸ்னா ட்ரோன் தான். கரும்பா இருக்கட்டும், குச்சிக்கிழங்கா இருக்கட்டும், மக்காச்சோளமாக இருக்கட்டும், அந்த மாதிரி உயரமான பயிர்களுக்கு ட்ரோனை வச்சு அடிக்கும் போது நல்ல மேம்பட்ட சர்வீஸ், அந்த சர்வீஸ் ரொம்ப சிறப்பாக பண்ண முடியுது. அந்த நோய்க்கு நல்ல சொல்யூஷனாக இருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து மக்காச்சோளத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா பயிரத்துக்குமே நீங்கள் வந்து ட்ரோன் மூலம் ஸ்ப்ரே பண்ண சொல்கிறீங்களா?
இல்லை, முத முத நாங்கள் மக்காச்சோளம் தான் கற்றுக்கிட்டோம். இதில் எல்லாம் ஃப்ளை பண்ணோம் கொண்டோம். ஆனால் எல்லா விதமான பயிர் கடிச்சிட்டோம். கரும்பு கடிக்கிறோம், குச்சிக்கிழங்கு கடிக்கும், நெல்லுக்கு அடிக்கும், எல்லாமே அதிகப்படியான ஸ்ப்ரே பண்ண கிட்டத்தட்ட ஒரு என்னுடைய எக்ஸ்பிரஸ்ல ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் கவர் பண்ணிட்டோம்.
சரிண்ணே.
ஐநூறு ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி நாலு பேருக்கு இதை குறித்து முறையான பயிற்சி கொடுத்துருக்கோம்.
நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர்.
அவங்களும் ஒரு பத்து பஞ்சு பேர் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. ஆமாம், அவங்க ஒரு தனியான ஒரு ஒரு கம்பெனியாகவே மாறிட்டாங்க. அதில்
நீங்கள் இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு வரீங்களா இல்லை அந்த பயிற்சி அப்படிங்கிறது?
இல்லை, நான் தனிப்பட்ட முறையில் போய் கொடுக்கல. ஒரு கம்பெனியில் நான் வேலை பார்க்கும்போது அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு. தெலுங்கானாவில், ஆந்திராவில் மற்றும் கேரளாவிலையும் தமிழ்நாட்டில் ஒரு பத்து ட்ரைனிங், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு பேருக்கு ட்ரைனிங் கொடுக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த கம்பெனி நம்மளை எல்லாரையுமே உற்சாகப்படுத்தினாங்க.
சரிண்ணே,
கம்பெனி பேர் அரிஸ்டா சொல்யூஷன்ஸ். அவங்க சிறப்பான ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. அவங்க பைலட்டுக்கு நல்ல என்கரேஜ் கொடுத்தாங்க அவங்க கற்றுக்கிறதுக்கு. ஆமாம், அதில் நம்ம சிறப்பாக நம்ம வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம தனியாக வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லும்போது தனியாக நாங்கள் செயல்படுறோம்.
நீங்கள் சொல்கிற
தாராளமாக நீங்கள் வரலாம். உங்களுக்கு வந்து முதல் கட்ட பயிற்சி நீங்கள் லைசன்ஸ் எடுத்தீங்கன்னா அடுத்த கட்ட பயிற்சி உங்களுக்கு சொல்லித்தர கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ என்கிட்ட எனக்கு பயிற்சி கொடுக்கல அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட். ஏன்னா வர்ற கற்றுக்கிற எல்லாருமே ஒரே மாதிரி ஒரு இதில் வரமாட்டாங்க, ஒவ்வொரு விதமாக ஸ்ட்ரகிள் ஆவாங்க. அப்போ ஒரு யூஸ்வலான ஃப்ளைங் நாங்கள் கொடுப்போம். அப்போ எந்த அடிப்படையில் ஒரு ஸ்ட்ரகிள் ஆகிறாரு, அதை எப்படி சரி பண்ணலாம், அவர் எப்படி புரிஞ்சுக்குருவாருன்னு சொல்கிறத நாங்கள் ஒரு ஒரு அரை நாள் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஃப்ளைங்லேயே கற்றுக்குறோம். அப்போ மூணு மணி நேரத்துல புரிஞ்சுக்குருவோம்.
மூணு மணி நேரம்.
அது ஈஸியாக வந்து அவருக்கு அவருக்கு ஏற்ற மாதிரி ட்ரைனிங்கு எது எதில் அவர் வந்து கவனக்குறைவாக நோட்ஸ் எடுக்க சொல்லுவோம். யாரும் அந்த நோட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்போ டீட்டெயிலாக அதுக்கு மேலே இந்த ட்ரைனிங் முடிச்சதோட அவங்க நிறைய விஷயத்தை மறந்துடுவாங்க. எந்தெந்த விஷயத்தில் கவனக்குறைவு அந்த நோட்ஸ் வரைக்கும் கொடுத்து இதெல்லாம் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுவீங்க ட்ரைனிங் முடிஞ்ச பின்னாடி, இதுலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்கிற எல்லாத்தையுமே தெளிவுபடுத்திடுவோம். அதுக்கு மேலே நம்ம கொடுக்குறது வந்து ஒரு எழுபது பர்சன்ட் வச்சுக்கலாம். அந்த முப்பது பர்சன்ட் கற்றுக்கிறவங்களுடைய ஆர்வம், கவனம், ஆமாம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் ஃப்ளை பண்ணுவாங்க.
கண்டிப்பாக,
அதாவது ட்ரோன் பைலட்டுக்குள்ள முக்கியமான விஷயமே எவ்ரி டைம் ஆர்சி கையில் வந்துட்டா பசியே வரக்கூடாது, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து ட்ரோன் ஒரு சேஃப்டியாக ஃப்ளை பண்ண முடியும்.
நிச்சயமா.
ஆமாம், அதுக்கான அதுக்கான பயிற்சி நம்மள்ட்ட இருக்குது, கொடுக்க முடியும்.
இப்போ வந்து நம்ம ஏரியாவை பொறுத்தவரை ட்ரோன் அது கம்மியாக தான் இருக்குது.
ம்
நீங்கள் இங்கே வந்ததுனால எப்படி அதை பார்க்குறீங்க?
இப்போ நம்ம ஏரியாவுக்கு நாங்கள் புதுசாக வரல, இது வந்து மூணாவது வருஷம் வர்றோம்.
சரிண்ணே,
இந்த களம் கம் நாங்கள் கற்றுக்கிட்டதுல இருந்தே எல்லாமே இந்த இடம் தான், இந்த சரௌண்டிங் தான். இப்போ வந்து ட்ரோன் அதிகமாகும் போது ட்ரோன் கான்செப்ட்டுக்கு அதிகமான ஃபார்மர் மாறுறாங்க. அவங்க புதுசாக வர்றதை நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்குறோம். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரே இடத்துல அடிச்சு கொடுக்க முடியாது.
நிச்சயமா.
முந்தி முந்தி என்னால் வந்து ஒரு ஒரு பத்து நாள் அடிக்கக்கூடிய ஃபார்மர் வந்து இப்போ வந்து இப்போ அதிகமாயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இப்போ அதிகமாக ட்ரோன் அதிகமாகும் போது அவங்க கூப்பிடக்கூடிய அந்த ஒரு ரெண்டு நாளுக்கு அடிச்சா தான் அவங்க திருப்திப்படுவாங்க. இப்போ எனக்கு தேவையான அளவு இருக்கிறத விட இப்போ அதிகமான ஃபார்மர் வர்றாங்க. அப்போ அதிகமான ட்ரோன் வரும்போது அப்போ தான் அது ஒரு சமநிலைக்கு வரும். அவங்க குறிப்பிட்ட அந்த டைம் ஆன் டைம்ல அவங்களுக்கு ஃப்ளை பண்ண முடியும். இன்னும் ஃபார்மர் மாறுவாங்க, இன்னும் ட்ரோன் வந்தாலுமே அதுக்கு வேலை இருக்குது.
அப்போ வந்து எத்தனை பேர் ஃபார்மரே ட்ரோன் வாங்கினாலும் அவங்களுக்கும் வேலை இருக்கு.
ஆமாம், இதில் கவனிக்க வேண்டிய விஷயம்னா ஒரு நாலு மாதம் ரொம்ப பீக் ஆகும், ஒரு நாலு மாதம் ஆவரேஜ் ஆகும், நாலு மாதம் ரொம்ப டல் ஆகும். இதில் உங்களை கஸ்டமருடைய சர்க்கியூட் எப்படி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஃபார்மர்ட்டை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறீங்க, எந்தெந்த ஏரியாவை சாய்ஸ் பண்ணி வச்சு தான் உங்களுக்கு லாபம் இருக்கும். சில பேர் அந்த நாலு மாதம் வருமானத்தை பிரதானமாக பார்த்துட்டு ஒரு ரெண்டு மாதம் ஒரு ஆவரேஜாக ஃப்ளை பண்ணிட்டு மறுபடியும் வந்து அந்த வருஷம் அடுத்த வருஷம் தான் ஃப்ளை பண்ணுவாங்க. சில பேர் வருஷம் ஃபுல்லாக ஒரு லொக்கேஷன் மாறி மாறி ஃப்ளை பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்தும் உங்களுடைய ஃபார்மருடைய டேட்டா உங்களுக்கு ஒரு பழக்க வழக்கத்தை வச்சு நீங்கள் நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். யாரும் உங்களுக்கு அதை வந்து உருவாக்க மாட்டாங்க. ஆமாம்.
இப்போ அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் உங்களை வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் அடிக்கணும், இல்லை பத்து ஏக்கர் அடிக்கணும், இல்லை ஒரு ஏக்கர் அடிக்கணும் அப்படின்னா உங்களால் போக முடியுமா?
ம் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இருக்கிற லொக்கேஷன்ல வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் சர்க்கியூட் இருந்தால் மேக்ஸிமம் நாங்கள் உடனே தொடர்பு கொண்டு நாங்கள் கமிட்மெண்ட் கொடுத்துருவோம். இத்தனாம் தேதி வர்றோம், எந்த இடம் எல்லாமே எடுத்துருவோம். ரொம்ப தூரமாக இருந்தால் ஒரு ஐம்பது டேங்க், உதாரணத்துக்கு நாங்கள் வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி போகணும்னு சொன்னால் குறைஞ்ச எங்களுக்கு ஒரு நாற்பது டேங்காட்டு வேணும். அப்படி பட்சத்தில் கண்டிப்பாக நாங்கள் போய் நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுப்போம். மற்ற குறைவான தூரமாக இருக்கா அஞ்சு டேங்கா போவோம். நாங்கள் ஸ்ப்ரே பண்ணது பக்கத்தமாக ரெண்டு டேங்க் கூட போய் அடிச்சு கொடுத்துருவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஒரு டேங்கு பத்து ஏக்கர் வச்சிருக்க ஃபார்மர் ஒன்று தான், அரை ஏக்கர் ஃபார்மர் ஒன்று தான். யாருனாலும் உடனடியாக நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் உடனே பண்ணி கொடுத்துருவோம்.
என்னதான் ட்ரோன் ஸ்ப்ரேயிங் கமர்ஷியலாக இருந்தால் கூட சின்ன சின்ன ஃபார்மர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சில நேரத்துக்கு வந்து நம்ம ஒரு இடத்துல ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு ஒரு டேங்க் வாங்குன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லை, முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு அந்த இடத்துல போய் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்து தான் வர்றது. ஏன்னா அவங்களுக்குள்ள கஷ்டங்கள் நம்மளுக்கு தெரியும். இந்த ஒரு டேங்கு சரி, பத்து டேங்க் அடிக்கிறோம் சரி, எல்லாமே நமக்கு ஒன்று தான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தா தான் நம்மளுக்கு ஒரு திருப்தி. அந்த வருமானத்தை தாண்டி அது ஒரு திருப்தி.
நம்ம நிச்சயமா நானே பார்த்துருக்கிறேன். இப்போ ஒரு டேங்க் ஒரு ஏக்கர் அடிக்கணும் அப்படின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து அவாய்ட் பண்ணுறாங்க ஒரு சில ட்ரோன் வச்சிருக்கவங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த ஒரு ஏக்கரா இருந்தாலும் சரி, பத்து ஏக்கரா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் நான் கூப்பிட்டேன்னா கண்டிப்பாக வந்து அடிச்சு தரோம் அப்படிங்கிறத சொல்கிறீங்க.
ஆமாம், அப்போ இருந்து இப்போ வரைக்குமே நம்மளோட ஸ்டார்டிங்கில் எந்தெந்த ஃபார்மர் ஸ்ப்ரே பண்ணாங்களோ திருப்பி அவங்க நம்மளை திருப்பி கூப்பிட்ற அளவுக்கு வச்சிருக்கோம். அது காரணம் நம்ம அவங்களுடைய அணுகுமுறை, அவங்க எந்த மாதிரி தெளிக்கணும்னு சொல்கிறாங்களோ அதை அதை நம்ம மனசில் வச்சுட்டு தெளிவாக தெளிச்சு கொடுக்கும். அதனால ரிசல்ட் நல்லா இருக்கு. ரிசல்ட் நல்லா இருக்க போய் தான் திரும்பி நம்ம தான் வரணும்னு சொல்கிறாங்க. நம்மளே வேற ட்ரோன் அனுப்பினாலும் நீங்கள் வரணும்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம டீமில் உள்ளவங்கள. ஏன்னா அந்த அளவுக்கு நம்முடைய அவங்க ஸ்ப்ரேயிங் ரொம்ப தெளிவாக இருக்கும், ரிசல்ட் நல்லா இருக்கும்னு சொல்கிற ஒரே காரணம் தான்.
இப்போ இந்த ட்ரோன் மூலம் களைக்கொல்லியாவும் தெளிக்கலாமா இல்லை குருத்து பூச்சிக்கு மட்டும் தெளிக்கலாமா?
இல்லை களைக்கொல்லி தெளிக்காங்க. களைக்கொல்லியை வந்து இங்கே எப்படி தெளிக்காங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டு டேங்க் தான் தெளிக்காங்க. அதன் மூலம் கொஞ்சம் அந்த நெருக்க நெருக்கம் பிடிக்கும் போது எந்த ஒரு லைனும் விடுபடாமல் தெளிக்க முடியுது. பூச்சிக்கு பூச்சிக்கொல்லி மருந்தா வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு டேங்க் தெளிக்கிறவங்க இருக்காங்க, ஒன்றரை டேங்க் தெளிக்கிறவங்க இருக்காங்க. அது அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நம்ம அதை முடிவு பண்ணிக்கிறோம்.
இப்போ பூச்சிகளுக்கு வந்து இப்போ மக்காச்சோளத்துல இருந்து எவ்வளோ மீட்டர்ல வந்து ட்ரோனை வந்து பறக்க விட்றீங்க?
அதாவது பயிருடைய அந்த தலை மட்டம் இருக்குல்ல, பயிர் மட்டத்திலேருந்து குறைஞ்சபட்சம் களைக்கொல்லி அடிக்கும் போது ஒரு ஒன்றரை மீட்ரு ஒன்றரை அடி சாரி ஒன்றரை அடி ஹைட்டில் பறக்கும் களைக்கொல்லிக்கு.
ஆமாண்ணே. சரி
அதே இது பூச்சிக்கொல்லி மருந்து சொல்லும் போது பயிருடைய உயரத்தை பொறுத்து ரெண்டு அடியிலேருந்து ஒரு மீட்டர் வரைக்கும், அதாவது மூணே கால் அடி வரைக்கும் பறக்கும். அது பயிருடைய உயரத்தை பொறுத்து.
சரி சரிண்ணே.
ஆமாம், அது கரெக்டான மெஷர்மெண்ட் ஒரு மீட்டர் ஹைட்டில் பறக்கணும். அது காற்று அதிகமாக இருக்குமோ அது வெயிட் அந்த உயரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறோம்.
எவ்வளோ தூரம் போகும்ண்ணே?
இது ஆப்ரேட்டிங் டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ரேஞ்ச் ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ஆப்ரேட் பண்ண முடியும். ஆனால் நம்ம சாதாரணமாக நல்லா லென்த்தாக அடிச்சா கூட ஒரு முந்நூறு மீட்ரு அதிகபட்சம், ரொம்ப முடிவு ஒரு ஐநூறு மீட்டர் வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அப்போ தான் நம்ம விஷுவல் கிளியராக இருக்கும். இல்லாட்டா ஏதோ ஒரு சின்ன ஒரு ஈபி லைனோ அல்லது ஒரு மரமோ சின்ன ஒரு கிளையோ அடித்தா கூட பெரிய அளவில் டேமேஜ் ஆகிடும். அப்போ நாங்கள் ஒரு முந்நூறு மீட்டர் தாண்டி நம்ம ஃப்ளை பண்ணுறதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடுவோம். விஷுவல் ரொம்ப கிளியராகும், கொஞ்சம் ரிஸ்க் எடுப்போம், அவ்வளோதான். ஆமாம்,
இப்போ எதுவுமே இல்லை, ஓப்பன் பிளேஸ் அப்படிங்கிற ரெண்டு கிலோமீட்டர் வரை ஓப்பன் பிளேஸ்னா ரெண்டு கிலோமீட்டர் வரை உங்களால்
இதில் விட முடியாது. நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒரு நானூறு ஐநூறு மீட்டர் தாண்டி, அதிகமான ஹைட் இருந்தால் கூட ஐநூறு மீட்டர் தாண்டி ஃப்ளை பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சின்ன ஏதோ ஒரு விஷயம் ப்ரொப்பலரில் பட்டால் கூட அது உடனே டேமேஜ் ஆயிரும். அது ஃபார்மருக்கும் சிரமம், நம்மளுக்கும் அடுத்து அவங்களுக்கு அந்த டைம் ஆன் டைமில் பண்ணி கொடுக்க முடியாது ஸ்ப்ரேயிங். அதனால் பல சிக்கலை நம்மளே உருவாக்கி கூடாது. ஆமாம் ஆமாம்.
நிச்சயமாண்ணே. நம்ம கம்பெனியோட பேர் என்னண்ணே?
அந்த உங்கள் ட்ரோன் நம்ம கம்பெனி உங்கள் ட்ரோன்.
உங்கள் ட்ரோன். பேர்லேயே வந்து உங்களுக்காக வருவோம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் ட்ரோன் வச்சிருக்கீங்க.
அது மட்டும் இல்லை, நம்ம அந்த பேரு கீழே வயல்வெளிகளை மட்டுமல்ல உழவர்களின் வாழ்வையும் வளமாக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன் முன்னேற்றம் வரணும்.
நிச்சயமா.
ஆமாம், அதுல இருந்தா நம்ம ஒரு வருமானத்தை உருவாக்கிக்கணும். நம்முடைய கமர்ஷியல் வந்து முக்கியம் இல்லை. இதுதான் நம்மளுடைய கான்செப்ட்.
அதனால நம்ம உங்களை இப்போ தொடர்பு கொள்வது எப்படிண்ணே?
நம்மளுக்கு ரெண்டு கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். அது போக பர்சனல் நம்பரையும் கொடுக்குறோம். பர்சனல் நம்பர் யாரும் தர மாட்டாங்க. எனக்கு ஃபார்மரை விட பர்சனல் நம்பர் எனக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்ல இல்லை, பர்சனல் நம்பரையும் கொடுத்துருவோம். இந்த ரெண்டு நம்பர் வரட்ட பர்சனல் நம்பர் கூட சொல்லிடுவோம். எந்த டைம்னாலும் எடுப்போம், கமிட்மெண்ட் கொடுப்போம். பெரும்பகுதி நம்ம வந்து கமிட் கொடுத்தா ரெண்டு நாளுக்குள்ளே கொடுத்துருவோம், அதை அடிச்சு முடிச்சிருவோம். அந்த மாதிரி ரொம்ப பெண்டிங் போட்டு வரேன் வரல அப்படி குழப்ப மாட்டோம். சப்போஸ் நானே முடியாத ஒரு தூரத்தில் இருந்தால் கூட வேற ஒரு ட்ரோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இது வரைக்கும் அப்படிதான். ஆமாம்,
அதனால எப்படியும் எப்படியும் உங்களுக்கு கிடைச்சிரும்.
ஆமாம் ஆமாம், அவங்க கான்டாக்ட் பண்ணால் ஒன்று அவங்களே ஸ்ப்ரே பண்ணி தந்துவாங்க, இல்லை விட்டா அவங்க க்ளோஸ் லொக்கேஷனில் அவங்களுக்கு தெரிஞ்ச ட்ரோனை வந்து அனுப்புவாங்க. அப்படி அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இன்ன வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரே இல்லாத நேரத்தில் கூட நம்மள்ட்ட பேசக்கூடிய ஒரு ஃபார்மர்ஸ் நிறையா இருக்காங்க. எங்கே இருக்கீங்கன்னா, ஆமாம் எப்போ வரீங்க அந்த மாதிரி. ஆமாம்,
சரி, நம்மளும் இந்த வீடியோவை போட்டுட்டு யாரும் தெரிஞ்சவங்க உங்களை கூப்பிட்டானாலும் நிச்சயமாக கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருங்க.
ம் சந்தோஷமா சந்தோஷமா பண்ணி கொடுக்கலாம்னு. அக்ரி ட்ரோன் ஸ்ப்ரேயிங்க்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசப்படுத்துறோம்னா, புதுசாக ஒருத்தவங்க வந்து ஆர்பி டூ லைசன்ஸ், அதாவது இந்த ட்ரோன் ஆப்ரேட்டர் லைசன்ஸ் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த கட்ட பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம். அது சிறப்பாக கொடுக்க முடியும். எல்லாருமே அது பண்ணுறதில்ல, நம்ம கொடுக்குறோம். அது போக ஒரு வேளாண்மை சார்ந்த துறையிலேருந்து யாரோ அல்லது வேளாண்மை கல்லூரியிலேருந்து கூப்பிட்டு ட்ரோன் சம்மந்தப்பட்ட டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுக்க சொன்னால் அதை நம்ம சிறப்பாக பண்ண முடியும். அவங்க கேட்குற கேள்வி எல்லாமே விளக்க சொல்ல முடியும், பொறுமையாக எல்லாத்தையும் தெளிவாக சொல்ல முடியும். இதுதான் மற்ற அக்ரி ஸ்ப்ரேயிங்க்கும் நம்மளுக்குள்ள மிகப்பெரிய வித்தியாசம்.
அதாவது இந்த ட்ரோனு ட்ரோன் மூலம் மருந்து அடிக்கிறதுக்கு எதுக்காக இந்த தொழிலுக்கு வந்தீங்க?
ம் இது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி, நியூ டெக்னாலஜியாக இருக்குது. அதனால சரி ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணி நம்ம கற்றுக்குவோம்னு சொல்லிட்டு க அந்த ஆர்வத்தில் கற்றுக்கணும். நம்ம பா பாரம்பரியமாக அக்ரிகல்ச்சர் ஃபேமிலி, அதனால் இது கற்றுக்கின்னு நம்மளுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு போனோம்.
சரிண்ணே
அதுக்கப்புறம் இதில் வர இது பார்த்து நிறைய பேர் இந்த சர்வீஸ் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. சரி, அவங்களுக்கு இந்த ஸ்ப்ரேயிங் சர்வீஸ் பண்ணி கொடுக்கலான்ற ஒரு ஆப்ஷனில் நாங்கள் இந்த இதில் இந்த ஃபீல்டில் ஃபுல்லாக ஃபுல்லாக இது இன்வால்வ்மெண்ட் ஆனோம்.
சரிண்ணே.
அது மூலமாக இதில் இருந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறோம். இப்போ சொந்தமாக ட்ரோன் வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறோம். பக்கத்தில் இருக்கிற ஏரியாவுங்களுக்கு, தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கூப்பிட்ற ஏரியாவுங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி எங்களை கான்டாக்ட் பண்ணால் அவங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறோம்.
ஆனால் இப்போ எல்லாரும் வச்சிருக்கிறதும் பத்து லிட்டரு டேங்க் தான் வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது எத்தனை லிட்டரு டேங்க்கு?
இது வந்து டிஜிசிஏ ரூல்ஸ் படி எட்டு லிட்டர் பர் ஏக்கருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
சரிண்ணே.
அதன்படி பார்த்தா இது ஒரு ஒரு டேங்க்கு ரெண்டு ஏக்கர் கவர் பண்ணும் சிங்கிள் டேங்க்லேயே. அந்த பத்து லிட்டர் ஒரே ஏக்கருக்கு ரெண்டு டேங்க் ரெண்டு ஏக்கர் கவர் ஆகும்.
அப்போ அது வந்து ஒரே டேங்க்ல ரெண்டு ஏக்கருக்கு அடிக்கும் அப்படிங்கிறது. சரிண்ணே
ஒரே டேங்க்கில் ரெண்டு ஏக்கர் கவர் பண்ணிடும். சீக்கிரமாக ஃபீல்டு முடியும். அந்த பத்து லிட்டர் டேங்க்கில் அடிக்கிறது கொஞ்சம் டபுள் பெனிஃபிட்டாக இதில் வந்து அதில் ஒரு இருபது டேங்க் அடித்தா ஒரு நாளைக்கு இதில் ஒரு முப்பது டேங்க் அடிக்கலாம். ஒரு பத்து இருபது ஏக்கர் கூடுதலாக கவர் பண்ணலாம். ஃபீல்டு டிஃப்ரெண்ட் ஃபீல்டாக இருந்து இருக்கும்போது, ஒரே ஏரியாவாக இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாக கவர் பண்ணலாம்.
சரிண்ணே. இப்போ அந்த ரெண்டு லைட் இருக்கு, இது என்னது?
இது ஜிபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இது லொக்கேஷன் மார்க் பண்ணுறதுக்கு ஜிபிஎஸ் சென்சார் இழுத்து கொடுக்குறது, ஜிபிஎஸ் சேட்டலைட் கவுண்ட் இழுத்து கொடுக்குறதுக்கு, அது இருக்கிற இடத்த பொசிஷன் மார்க் பண்ணுறதுக்கு குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் அது அதை இது பண்ணுறதுக்கு இதில் ஒரு சிங்கிள் ஜிபிஎஸ் ட்ரோனும் இருக்குது, இது டபுள் ஜிபிஎஸ் இருக்குது. இது இது வந்து ஏவிரானிக்ஸ்.
அப்போ இதோட ஸ்பெஷல் வந்து என்ன சொல்றீங்கன்னா, இந்த டேங்க் மூலம் ரெண்டு ஏக்கர் வந்து ஒரே டேங்க்ல அடிக்கலாம், இதுதான் அதோட ஸ்பெஷல்.
ஆ ரெண்டு ஏக்கர் ஒரே டேங்கில் அடிக்கலாம். வேலை கொஞ்சம் குயிக்காக முடியும், அவ்வளோதான் இது. அது இல்லாமல் பெரிய சைஸு, ஒரு சென்ட்ரிஃபியூகல் நாசல் யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
சரிண்ணே.
அட்வான்ஸாக இப்போ ஸ்ப்ரே பண்ணோம். அட்வான்ஸ் ஆப்ஷன் எல்லாமே இதில் இருக்குது.
அட்வான்ஸ் அப்படிங்கிறது எதெல்லாம் குறிக்கும்?
ஃப்ளாட் பேன் நாசல் இருக்குது. அந்த இன்னொரு ட்ரோனில் பார்த்தா ஃப்ளாட் பேன் நாசல் இருக்கும். இது சென்ட்ரிஃபியூகல் நாசல். இதுலேயும் ஒரு மோட்டர் மாதிரி ஓடும். அது வந்து பம்ப் பண்ணி வெளியே தள்ளுறதுனால நல்லா ப்ரெஷராக ரிசல்ட்டு நல்லாயிருக்கும்.
ரிசல்ட்டும் நல்லா இருக்கும், ஈஸியாக வேலை முடியும், ஆட்களோட செலவும் மிச்சம் ஆகும்.
ம் ஈஸியாகவும் வேலை முடியும். இதை ட்ரோன் மூலமாக அடிக்கிறதுனுடைய சிம்பிள் கான்செப்ட் என்னென்னு பார்த்தா தண்ணி செலவு மிச்சம், நைன்ட்டி பர்சன்ட் வாட்டர் சேவ் ஆகும்.
மருந்து கொஞ்சம் குறையும். அது இல்லாமல் உழைப்பும் மனித உழைப்பும் கொஞ்சம் இதுவா, அது விஷமுள்ள மருந்துங்களை ஆட்கள் கையாளுவதை தவிர்க்கலாம். இது மூணு நாலு பெனிஃபிட் தான் இதை அடிக்கிறதுனால, இந்த ட்ரோன் ஆப்ஷன்றது அதனால தான். அது இல்லாமல் அடர்த்தியான ஹைட்டான இருக்கிற வயலுக்கெல்லாம் ஆளுங்களாக போய் அடிக்க முடியாது. ஆட்களை வச்சு மனித சக்தி போய் அடிக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். அது ட்ரோனில் அடிக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக ஹேண்ட்லிங்காக இருக்கும். அட்வான்ஸ் ஆப்ஷனு. அடர்ந்த அடர்ந்த வயலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ பாம்பு வேறு மிருகங்களுடைய பயம்லாம் இருக்கும். அது ட்ரோன் மூலமாக அடிக்கும் போது நம்மளுக்கு அந்த சிரமத்தை தவிர்க்கலான்றது தான் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுறாங்க எல்லாரும்.
சரி, மிக்க நன்றிண்ணே.